ராமநாதபுரம், புதுக்கோட்டை மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு நடுவம் எச்சரிக்கை. சென்னை பல்கலைக்கழக வளாகத்தில் தோழி விடுதி கட்டும் திட்டத்துக்கு எதிர்ப்பு. மாணவிகள் விடுதி கட்ட அரசுக்கு மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். அமெரிக்க வரி விதிப்பால் உலக நாடுகளில் பங்குச் சந்தைகள் கடும் வீழ்ச்சி. வரி விதிப்பை திரும்பப் பெறும் பேச்சுக்கே இடமில்லை என ட்ரம்ப் திட்டவட்டம். வழக்குகளிலிருந்து தப்புவதற்காக எதிர்க்கட்சித் தலைவர் யார் காலில் சென்று விழுந்தார் என முதலமைச்சர் ஸ்டாலின் கேள்வி. சாவி கொடுத்தால் ஆடும் பொம்மை போல் முதலமைச்சர் செயல்படுவதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி விமர்சனம். காவல்துறை சார் ஆய்வாளர் பணிக்கான வயது வரம்பை முப்பத்தி மூன்றாக உயர்த்த வேண்டுமென தமிழக அரசுக்கு அன்புமணி வலியுறுத்தல். திருவாரூரில் கோலாகலமாக நடைபெற்று வரும் தியாகராஜர் கோவில் ஆழி தேரோட்டம். லட்சக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு. விருதாசலம் அருகே அரசு நேரடி கொள்முதல் நிலையத்தில் நடைபெறும் மோசடிகள் குறித்து மாவட்ட நிர்வாகம் விசாரிக்க விவசாயிகள் கோரிக்கை. சமரச விழிப்புணர்வு நாளையொட்டி தருமபுரியில் நடைபெற்ற ஊர்வலத்தில் நீதிபதிகள், வழக்குரைஞர்கள், மாணவ மாணவிகள் பங்கேற்பு. சேலம் அருகே சட்டவிரோதமாக வெள்ளைக்கல் வெட்டி எடுக்கப்படுவதை அதிகாரிகள் கண்டுகொள்வதில்லை என பொதுமக்கள் குற்றச்சாட்டு.